Hello everyone, welcome back to my channel. எனக்கு வந்து நல்லா கோல்டுங்க, நல்ல இருமலும் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒரு Betel Leaf Rasam வைக்கலாம் அப்படின்னு நான் யோசித்தேன். வெற்றிலை ரசம் இது வந்து நம்ம வச்சோம் அப்படின்னா ஜலதோஷம், இருமல் இது எல்லாமே போயிடும். ஸோ அதனால் நம்ம வந்து ஈஸியான நம்ம வந்து ரசம் வைக்கலாம். இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து லீஃப்லாம் பறித்து, நான் வீட்லேயே மரம் செடி வச்சுருக்கிறதுனால பறிச்சிட்டேன். அதனுடைய காம்பை கிள்ளிட்டு கழுவி நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து மிக்சி ஜாரில் ரெண்டு ஸ்பூன் வந்து சீரகம், ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகு, அப்புறம் நாலு பல் பூண்டு, இதை நம்ம வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இது கூட நம்ம வந்து எடுத்து வச்ச அந்த வெற்றிலை அதை எடுத்துக்கலாம். அதை எடுத்துட்டு அதை வந்து நல்லா அப்படியே கிழித்து அந்த லீஃபெல்லாம் அப்படியே நம்ம அந்த மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து வெற்றிலை ரசம் வைக்கிறதுனால கொத்தமல்லி வேறு எதுவுமே நம்ம வந்து சேர்க்க வேண்டாம். வெறும் வெற்றிலை மட்டும்தான் போட்டிருக்கோம். அந்த மாதிரி போடும்போது அதனுடைய எஃபெக்ட் வந்து நமக்கு வந்து ஃபுல்லுமே வரும். இப்போ இதில் இந்த மிக்சியில் அரைச்சதுலேருந்து நாம் வந்து ஒரு பாதியை புளித்தண்ணியில் நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு அது கடுகு, அப்புறம் வெந்தயத்தூள் பொடி பண்ணினது அது அது ஒரு அரை கால் டீஸ்பூன் அப்படி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பெருங்காயத்தூள் அது போட்டுக்கிறோம். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் மீதம் வச்சுருக்கிற நம்ம அந்த ரசப்பொ ரசக்கலவை கலவை இருக்குது பார்த்திங்களா, அதை நம்ம போட்டு லைட்டாக அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம வ வ வறுத்துக்கணும். வறுத்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த புளி தண்ணி அதை நாம் போட்டுருவோம். அவ்வளோதாங்க, வெற்றிலை ரசம் ரொம்ப ஈஸியாக நம்ம வச்சாச்சு. இதை வச்சுட்டு நாம் வந்து நான் ஃபஸ்ட்டு வச்ச உடனேயே வந்து ஒரு டம்ளர் நான் குடிச்சிட்டேன். ஏன்னா நல்லா கோல்டு, எனக்கு இருமலும் கூட இருந்தது. அதனால எனக்கு ரொம்பவும் வந்து வெற்றிலை நம்ம வெறுமனே சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்டோம்னா நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்களும் ரசம் வச்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.